உலகம் யாவையும் தாமுளாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவரன்னவர்க்கே சரண் நாங்களே. பேரன்புமிக்க ஆத்மீக அன்பர்களே, இன்றைய நாள் பாசுரம் இருபத்தி ரெண்டாவது பாசுரம். அங்கண்மாஞாலத்து அரசர். அங்கண்மாஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலைப்பெய்தோம். கீழ்ப்பாசுரத்திலே மாற்றார் உனக்கு வலிதுணர்ந்துன் வாதற்கண் ஆற்றாது வந்து அடிபணிமா போலே என்றபடி இந்த பாசுரத்திலே அங்கண்மாஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலைப்பெய்தோம் என்கிறாள். அகலில் அகலும் அணுகில் அணுகும் புகழும் அரே எம்பெருமான் நாம் பற்றும் போது தன்னுடைய இயலாமையையும் அவனைத் தவிர வேறு புகலிடம் இல்லாமையும் உணர்ந்து பற்ற வேண்டும் என்ற உயர்ந்த கருத்தினை இந்த பாசுரத்திலே கோதபிராட்டி வெளிப்படுத்துகிறாள். அங்கண்மாஞாலத்து அரசர்கள், கடல் சூழ்ந்த உலகத்திலே பரந்துபட்ட இந்த பூமியை ஆண்ட அரசர்கள், ஒரு நாயகமாய் ஓட உலகுடன் ஆண்ட அரசர்கள், தனக்கு மேம்பட்டவர்கள் யாருமில்லை என செருக்குற்று இருந்த அரசர்கள், மாற்றரசர்களால் தோற்கடிக்கப்பட்ட நிலையில் தான் தனது என்னும் மமதை நீங்க பெற்று நின் பள்ளிக்கட்டின் கீழ் சங்கம் இருப்பது போல் திரள் திரளாக கூடியிருப்பது போல இந்திரன் பிரம்மா தேவர்களும் தாம் என்ற அபிமானம் அழிந்து உன்னுடைய தனித்தன்மைக்கு ஆற்ற முடியாதபடி தோற்று அபிமானம் தொலையப் பெற்றவராய் உன் திருவடிக்கீழ் வந்து நிற்பது போல கண்ணா, அவர்களோ உன் வலிமைக்கு ஆற்றாது அடிபணிந்து வந்தார்கள். கம்பமத யானை கழுத்தகத்தின் மேலிருந்து இன்பமரும் செல்வமும் இவ்வரசும் யான் வேண்டேன் என துறந்து அகம் அழுந்து நெடியானே வேங்கடவா நின் திருவடிக்கீழ் வந்தவர்கள். மாற்றார் உன் வலி தொலைந்து ஆற்றாது வந்து உன் அடிபணிந்தார்கள். சர்வலோக சரண்யன், ராஜாதிராஜன், தேவாதி தேவன், தேவராஜன் நீ ஒருவனே என்பதை அறிந்து உன் சன்னதியில் கூட்டம் கூட்டமாக வந்து நிற்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் என்னன்னா, உம்பர் உலகாண்டு ஒரு குடைக்கீழ் உற்பதிதன் அம்பொற் கலையல்பொல் பெற்றாலும் ஆதரியேன் என அவைகளை வெறுத்தொதுக்கி சித்தம் மிக உன்மேல் வைப்பேன் என்று வந்தவர்கள். அங்கண்மான ஆலத்த அரர்கள் போரில் தோற்று அரச பதவி முதலானவற்றை தங்களுக்கு சொந்தமில்லை என்ற அபிமானப்பற்று நீங்க பெற்றவராய் உன் திருவடிக்கு சங்கம் இருப்பார்கள். ஆனால் நாங்கள் ஆயர் சிறுமிகள், எங்களுக்கு நன்னிலே நீ வாய் நேர்ந்தாய். கிருஷ்ண பக்தி ஒன்றையே தலை கொண்டு இங்கு குழுமியுள்ளோம். எம்பெருமான் அவன் தான் என்ற நிலையிலே விட்டவன், பற்று இல்லாதவன். பற்று இல்லாதவன் யார் பற்று விட வைக்க வேண்டுமோ அவன் பற்றை நீக்கவன். பற்றை வைக்கக்கூடாது என்ற நிலையிலே இருப்பவர்கள் பற்றை வைத்துக் கொண்டிருக்கிறவர்கள். அவர் இலங்கைக்கு போகிறதுக்கு பால சேது பந்துன்னு அமைக்கிறார். சேது பந்து அமைக்க குரங்கள் மலையை நோக்க குளித்துத்தாம் அணிலும் புரண்டிட்டோடி என்று ஆழ்வார் சாதிப்பது போல குரங்களெல்லாம் மலையை தூக்கி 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 தள்ளிக்கொண்டு தள்ளிக்கொண்டும் அங்கே கடலே போகிறது. இதெல்லாம் பார்த்து கொண்டிருந்தவோம் ஒரு அணில். எம்பெருமானுக்கு நாமும் கை தொண்டு செய்ய வேண்டுமே, தொண்டு செய்ய வேண்டுமே என்ற நிலையிலே அது என்ன செய்கிறது? ஓடுறது. குரங்கெல்லாம் சொல்கிறது, ஏ அணிலே நீ வராதே, என் கால் பட்டு நீ அழிந்து விடுவாய். ஆனால் அந்த அணில் தன்னுடைய உடம்பு மெய் அழிந்தாலும் பரவாயில்ல, எம்பெருமானுக்கு தொண்டு செய்யக்கூடிய நிலையில் தான் வேண்டும் என்ற நிலையிலே சமுத்திரத்துக்கு வேகம் போச்சு. அங்கே குளித்து தன் உடம்பை நனைச்சிட்டு அந்த மணலிலே புரண்டு ஓடி வந்து அந்த பாறைகளுக்கிடையே மலைகளுக்கு பாறைகளுக்கிடையே அப்படியே உருதான் கான்கிரீட் போடுற போல அப்படி நினைக்கிறது. அது உறுதியாக இருக்குண்டு. இதே பார்த்து கொண்டிருந்தாரா எம்பெருமான். அவர் என்னதுன்னா லக்ஷ்மணனை கூப்பிட்டு, லக்ஷ்மணா நீ போய் அந்த அணிலை கொண்டு வா என்று சொல்ல லக்ஷ்மணன் செல்கிறான். லக்ஷ்மணன் அந்த அணிலை கொண்டு வரான். எம்பெருமான் பார்த்து அந்த அணிலை அன்பாக தடவி கொடுத்தாள். அந்த அணில் தன்னுடையது என்ற நிலையிலே தன்னுடைய உடம்பும் மருத்தம் எல்லாவற்றும் எம்பெருமானுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலையிலே இருக்கிறது. அபிமானம் உடல் மேல் இந்த அபிமானத்தை நீக்கி. அதுபோல கிருஷ்ணாவதாரத்திலையும் யார் பற்று வை அபிமானம் வைக்க வேண்டும் அவனும். அங்கே இலங்கைக்கு செல்ல சமயத்தில் என்ன செய்தான் ராமன்? அப்பா இது வீரனும் தந்த வெற்றி தான் என்ற நிலை இல்லாமல் இலங்கையிலே வெற்றி பெற்றாலும் அபிமானம் நீங்க பெற்றவராய் இது வீரனும் தந்த வெற்றி என்று சொன்னான். அபிமானம் இருக்க வேண்டியவன் அபிமானத்தை விட்டுவிட்டான்.
இது போல கிருஷ்ணாவதாரத்திலையும் குசேல பாக்கியத்திலும் பார்க்கலாம். கண்ணன் கம்சனை அழித்த பிறகு சாந்திபனி முகத்திலே அறுபத்தி நாலு நாளில் ஆயகலைகள் அறுபத்தி நான்கினையும் என்ற எல்லாம் கற்றுக்கணும். குசேலன் சக மாணவனா சுக்கு அப்போ துவாரகைக்கு போகிறார், பெரிய அரசு அரசாங்கின்றார். அப்போ சமயத்தில் குசேலன் தன் வறுமை நிலையிலே இருக்கிற இருபத்தி ஏழு குழந்தைகள். அவர் மனைவி, உங்களுடைய நண்பர் பால்ய நண்பர் இருக்காரே, துவாரகைக்கு அதிபதியாக இருக்கு, துவாரகாதீசனாக இருக்கனே, அவர்கிட்ட போய் எதுவும் கூடாதா கேட்டு வாங்கிட்டு வாங்க அப்படின்றார். இவர் என்ன செய்ய போறார்? குசேலன் வந்திருக்க, சுதாமா வந்திருக்கிறார் என்று கேட்ட அளவிலே ஓடி வந்து அவர் உள்ளே அழைத்து, குசேல வா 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 என்று உள்ளே அழைத்து அவர் ஒரு ஆசனத்தில் உட்கார வைத்து என்ன செய்தார்? அவருக்கு தாம்பாளத்தை, தங்க தாம்பாளத்தை திருவடியை வச்சு தன்னுடைய கா கையினாலே அவருக்கு பாத பூஜையை செய்து, பா நீ ஏதோ மண் ஏதோ கொடுத்துப்பாளே, ஏதோ கொண்டு வந்திருக்கியா என்று என்று அபிமானத்தை கொள்ளக்கூடியவனாக இருக்கிறவன் குஜாலங்கிட்ட தன்னுடைய பூர்வீக நிலையிலே நானும் நீயும் படித்தோம் அல்லவா, ஒரு நாள் நம்ம அரச ஆசிரியர் சுள்ளி படிச்சுன்னு வர நம்ம போகணுமே, அந்த இடத்துல ஒரே மழை வந்துட்டு அப்படியே ராத்திரிலாம் தங்கியிருந்தோம், அடுத்த நாள் காட்டால் தேடி தேடி வந்து நான் அங்கே இருக்கணும், இப்படியெல்லாம் தன்னுடைய பூர்வ நிலையெல்லாம் சொன்ன கொண்டுவர். அந்த குசேலனுக்கு எல்லா விதமான இதுவும் செல்வம் கிடைக்கக்கூடிய நிலையே தாயாரை பார்க்க தாயாருடைய கடாட்சம் அவர் மேல் அந்த குடிசையானது கோபுரமாக கூடிய நிலையிலே இருந்து அங்கே அபிமானம் கொள்ளக்கூடியவரே அபிமானத்தை விட்டு இருப்பார். அப்ப ஆனால் அரசர்கள் தங்கள் மேல் அபிமானம் கொண்டு அவர்கள் அங்கன்மா ஞாலத்து அரசர்கள் வெற்றியெல்லாம் பெற்றும் கடலில் அபிமானம் நீங்க பெற்றவராய் பங்கப்பட்டு வந்தார்கள். அந்த கதை சொல்லுகின்றாள், நாங்கள் அப்படியல்லப்பா, உங்களுக்கும் எனக்கும் உள்ள உறவு நேற்றைய தினம் நீ என்னிலேயே வாழ்ந்திருந்தாய். ஆகவே இவ்விடத்தில் கண்ணனின் கண்ணுக்கு ஆண்டாள் அழகாக ஒரு ஓமை சொல்லுகின்றாள். கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே, கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே. கிங்கிணி என்பது குழந்தைகளுக்கு அணியப்படும் ஒரு சலங்கை. அந்த சலங்கை அதன் வாய் பாதி திறந்திருக்கும், பாதி மூடியிருக்கும். அதுபோல பாதி திறந்தும் பாதி மூடியிருக்கக்கூடிய தாமரை மலர் போன்ற கண்களால் எங்களை நோக்க வேண்டும். அருள் பார்வை எங்களுக்கு பட வேண்டும். உன்னுடைய திருக்கண் திங்களும் சூரியனும் திங்களும் ஆதித்யனும் போன்றவை.
மாற்றார்க்கு வெப்பத்தை தரக்கூடியது சூரியன், அன்பர்களுக்கு குளிர்ச்சியை தரக்கூடிய சந்திரன், மாற்றார்க்கு வெப்பம் கொடுத்து விமலன் அல்லவா நீ? ஒரே அடியாக முழுவதும் திறந்தால் உன்னுடைய அருள் வெள்ளத்திலே நாங்கள் சிக் மூழ்கி திக்கம் காடி விடுவோம். ஆகையால் சிறு சிறிதே நோக்க வேண்டும் என்கிறார். அதுவும் திங்களும் ஆதித்தனும் எழுந்தாற்போல் அங்கடிரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல், எங்கள் மேல் நோக்குதியேல், எங்கள் மேல் நோக்கினால் நீ எங்க செய்தால் என்ன செய்யும்? எங்கள் தீயினில் பூத்த தூசு போல எங்கள் பாவங்களெல்லாம் தீயினில் தூசாகும் என்று சொன்னால் அல்லவா? எம்பெருமானிய திருவருள் பெற்றால் நம்முடைய பாவங்களெல்லாம் நெருப்பிலிட்ட தூசு போல அழிந்துவிடும். ஆக பொதுவாக சூரியன் உதிக்கும் போது தாமரை மலரும், சந்திரனை கண்டால் கூம்பும். ஆனால் உன் கண்கள் இரண்டும் இருப்பதனால், சூரிய சந்திரனாக இருப்பதனாலே அந்த தாமரை பாதி கூம்பி பாதி மலர்ந்து இருப்பது போல இருக்கிறாம் என்று சொல்லுகின்றார். பாதி திறந்தும் பாதி மூடியும் இருக்கும் கிங்கிணியை உமைக்கிறாள் ஆண்டாள். கிங்கிணி வாகேத தாமரை பூ போலே. அருமையான எடுத்துக்காட்டு. கற்பனை வளம் சிறந்தது. பகைவர்கள் எம்பெருமானுடைய அன்பிற்கு தோற்று அடிமையாகிறார்கள். அவன் குணத்திற்கும் அழகிற்கும் நாங்கள் தோற்று நாங்கள் பணி செய்ய வந்திருக்கின்றோம். அவ்வாறு நோக்கினால் பாரமாய பழவினை பற்றறுத்து அவனிடம் வாரமாக்கி வைக்க முடியும் என்கின்றனர். அகலில் அகலும் அணுகில் அணுகுமவனாகிய அவன் எம்பெருமான். பகவான் உண்டு என்ற பிரகல்லாதனிடமும் இல்லை என்ற இரணியனிடமும் திங்களும் ஆதித்தனும் எழுந்தாற்போல அங்கனிரண்டும் கொண்டவன் அன்றோ நீ. ஆகவே இப்படிப்பட்ட நிலையிலே பகவானுக்கே உரியவன், பகவானை விட்டு பிரிய முடியாத தொடர்புடையவன் என்றும் உணர்வு நாம் பெற வேண்டும் என்ற உள் பொருளை இந்த பாசுரத்திலே காட்டிய ஆண்டாள் அவள் அந்த பாசுரத்தை அஞ்ஞான இருளை அகற்ற எம்பெருமானுடையதிலும் அகந்த கிழங்கை அகழ்ந்து எடுக்கும் தொழும்பர் உள கோயில் எம்பெருமானை நாம் உள்ளத்தில் பதிய வைக்க இந்த பாசுரத்தை மீண்டும் அனுசரித்து எம்பெருமானுடைய திருவருளுக்கு இலக்காக இருப்போமாக. அங்கண்மாஞாலத்தரர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழ் சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். கிங்கணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் இருத்திரதே எம்மேல் விழியாவோம். திங்களும் ஆதித்தனும் எழுந்தார் போல் அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இந்தேலோரும்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.